சேலம் மாவட்டம் ஆத்தூர் கடை வீதியில இருக்கிற நகை கடையில வாடிக்கையாளர்கள் போல வந்த 2 பேர் ஆசிட் வீசி துப்பாக்கியால மிரட்டி நகைகளை கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆத்தூரை சேர்ந்த வைத்தீஸ்வரன் நடத்தும் நகை கடையில ஆகஸ்ட் 6ஆம் தேதி இரவு கடை அடைக்க தயாரா இருந்தப்போ 2 பேர் நகை பாக்குற மாதிரி நடிச்சு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. திடீர்னு அவங்கள ஒருத்தர் மறைச்சு வச்சிருந்த ஆசிட் பாட்டில எடுத்து வைத்தீஸ்வரன் அவருடைய மனைவி செல்வலட்சுமி மற்றும் ஊழியர் வசந்தி மேல வீசியதால அவங்க 3 பேரும் கடுமையா காயமடைஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில கொள்ளையர்கள் கடையிலிருந்த 80 பவுன் நகைகளை எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா கடுமையான காயங்களோட இருந்தும் கூட வைத்தீஸ்வரன் தைரியமா எதிர்த்து நகைகளை பிடுங்க விடாம தடுத்திருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த கொள்ளையர்கள் கையில இருந்த ரிவால்வரை காட்டி மிரட்டி இருக்காங்க. அதுலயும் பயப்படாத வைத்தீஸ்வரன் ஒருவரை மடக்கி பிடிச்சிருக்காரு. மற்றொருவர் நகைகளோட தப்பி செல்ல முயற்சி செய்யும் போது பொதுமக்கள் அவங்க 2 பேரையும் துரத்தி 1 கிலோமீட்டர் வரைக்கும் துரத்தி பிடிச்சிருக்காங்க. தப்பி செல்லும் போது அவங்க துப்பாக்கியால மிரட்ட முயன்ற போதும் மக்கள் தைரியமா அவங்கள கட்டுப்படுத்தி இருக்காங்க. பின் 2 பேருமே ஆத்தூர் நகர போலீசார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. கொள்ளையர்களிடமிருந்து துப்பாக்கி மற்றும் நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. காயமடைந்த வைத்தீஸ்வரன் மற்றும் அவருடைய மனைவி 2 பேரும் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஊழியர் வசந்திக்கும் லேசான காயம் ஏற்பட்டதால முதலுதவி கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த சம்பவம் தொடர்பா போலீசார் விசாரணை நடத்தி வராங்க.
Flix9 <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix9 ஓடிடிக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
OTT.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்து.
Thanks a lot.
Thank you.
மிக்க நன்றி.